Hello viewers, இது thiraisaral. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் சொன்னால், மணிரத்னம் இயக்கி படுதோல்வி அடைந்த எட்டு படங்கள் அப்படிங்கிற விவரத்தை இப்போ நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். பொதுவாக நூறு நாட்களுக்கு மேலே ஓடிய படங்களை நல்ல வெற்றி படங்களாக சொல்கிறோம். ஐம்பது நாட்களுக்கு மேலே ஓடிய படங்களை ஓரளவு நன்றாக ஓடிய படங்களாக சொல்கிறோம். ஆனால் ஐம்பது நாட்களுக்கு கீழே ஓடிய படங்களை படுதோல்வி படங்களாக சொல்கிறோம். இப்பொழுது மணிரத்னம் இயக்கி படுதோல்வி அடைந்த படங்களை இந்த வீடியோவில் காண்போம். முதலில் இதய கோயில். மோகன், ராதா, அம்பிகா நடித்த படம். கோவை தம்பி தயாரித்த படம். இந்த படம் ஏதோ ஒரு மூலையில் மட்டும் நூறு நாள் ஓடியது. ஆனால் பல இடங்களில் ஐம்பது நாட்களுக்கு கீழே ஓடி படுதோல்வியை சந்தித்தது. இந்த படத்தின் மூலம் கோவை தம்பி, மோகன், இளையராஜா வெற்றி கூட்டணி உடைந்தது என்பது குறிப்பிடத்தக்கது. அடுத்து இருவர். மோகன்லால், ஐஸ்வர்யா ராய் நடித்த படம். மணிரத்னம் தயாரித்த படம். இந்த படம் முப்பது நாட்கள் என்ற அளவில் ஓடி படுதோல்வி அடைந்தது. அடுத்து ராவணன். விக்ரம், ஐஸ்வர்யா ராய் நடித்த படம். மணிரத்னம் தயாரித்த படம். நாற்பது நாட்கள் என்ற அளவில் ஓடி படுதோல்வி அடைந்தது. அடுத்து கடல். கௌதம் கார்த்திக், துளசி நாயர் நடித்த படம். மணிரத்னம் தயாரித்த படம். இந்த படம் நாற்பது நாள் என்ற அளவில் ஓடி படுதோல்வி அடைந்தது. அடுத்து ஓ காதல் கண்மணி. துல்கர் சல்மான், நித்யா மேனன் நடித்த படம். மணிரத்னம் தயாரித்த படம். இந்த படம் நாற்பது நாள் என்ற அளவில் ஓடி படுதோல்வி அடைந்தது. அடுத்து காற்று வெளியிடை. கார்த்தி, அதிதி ராவ் நடித்த படம். மணிரத்னம் இயக்கிய படம். இந்த படமும் நாற்பது நாட்கள் என்ற அளவில் ஓடி படுதோல்வி அடைந்தது. அடுத்து செக்கச் சிவந்த வானம். அரவிந்தசாமி, ஜோதிகா நடித்த படம். இந்த படம் ஐம்பது நாட்களுக்கு கீழே ஓடி படுதோல்வி அடைந்தது. அடுத்து தக்லைஃப். கமல், த்ரிஷா, சிலம்பரசன் நடித்த படம். கமல் தயாரித்த படம். இந்த படம் இருபத்தைந்து நாட்களுக்கும் கீழே ஓடி படுதோல்வி அடைந்தது. ஆக இந்த எட்டு படங்களும் மணிரத்னம் இயக்கி படுதோல்வி அடைந்த படங்களாகும். சரி வியூவர்ஸ், இந்த கண்டனத்துடன் முடிகிறது. அடுத்து ஒரு நல்ல கண்டனை சந்திக்கிறேன். நன்றி.